Hello friends, welcome to Hari Pranathi family. பாருங்க, சின்ன பசங்களாம் சேர்ந்து அழகாக அவங்களே பிள்ளையார் செஞ்சு அழகாக குடியல் போட்டு அவங்களே பிரசாதம்லாம் வச்சு படைச்சிருக்கிறாங்க. என்ன பிரசாதம் வச்சு படைச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடச்சக்கல்ல சர்க்கரை, வீட்டில் இருந்த பால் மட்டும் சிம்பிளாக வச்சு சூப்பராக விநாயகருக்கு பிரசாதம் படைச்சிட்டாங்க. அவங்களே சொந்தமாக செஞ்ச விநாயகர் இது. அவங்களே மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களே செஞ்சது. சூப்பராக இருக்குது பாருங்கள், கடையில் செஞ்சுருக்கிற விநாயகர் மாதிரியே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தருண் உண்மையிலேயே சூப்பராக விநாயகர் செஞ்சுருக்கிற தருண். தருண் இதை வந்து இதை செஞ்சு இந்த விநாயகரை செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா தருண். தருண் வந்து செஞ்சுருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் தருணை நீங்கள் பாராட்டி கமெண்ட் பண்ணுங்கள். தருண் சூப்பராக செஞ்சுருக்கிற தருண் நீ அடுத்த வருஷமும் இதே மாதிரி சூப்பர். போன வருஷம் சின்னதாக செஞ்சுருந்தான், இந்த வருஷம் அதை விட கொஞ்சம் பெருசாக செஞ்சுருக்கிறான். வருஷம் வருஷம் இவனே சொந்தமாக விநாயகர் சிலை பண்ணி அவனே வச்சு படைக்குவான் ஃப்ரெண்ட்ஸ். கடையிலலாம் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிடுவோம். ஆனால் தருண் மட்டும் அவனே சொந்த முயற்சியில் செய்வான். அடுத்த வருஷமும் இன்னும் நல்லா பண்ணு தருண். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி.